தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளர், பாடகர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், படத்தொகுப்பாளர் என பன்முக திறமை கொண்டு வலம் வருபவர்தான் விஜய் ஆண்டனி. கடந்த 2006ஆம் ஆண்டு சுக்ரன் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு இசையமைப்பாளராக அறிமுகமானவர். ஒரு இசையமைப்பாளராக பணியாற்றிக் கொண்டே கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான நான் என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு கதாநாயகனாக அறிமுகமாகி அந்த திரைப்படத்தை அவரே தயாரித்தும் இருந்தார். பின் 20க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்து குறுகிய காலத்திலேயே ஒரு முன்னணி கதாநாயகன் என்ற அந்தஸ்தை பெற்றார் விஜய் ஆண்டனி. இப்படி பன்முக திறமைகளோடு இலக்கிய வம்சத்திலிருந்து வந்த விஜய் ஆண்டனி கடந்த 2006ஆம் ஆண்டு ஃபாத்திமா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மீரா, லாரா என்று இரண்டு மகள்கள் பிறந்த சூழ்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் ஆண்டனியின் மூத்த மகள் மீரா இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார். அவர் மறைந்ததிலிருந்து இன்று வரை காலில் செருப்பு கூட அணியாமல் வலம் வரும் விஜய் ஆண்டனி, என் மகள் இறக்கவில்லை, எப்போதும் என்னுடன் தான் இருக்கிறாள், அவளுடன் தினமும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என தனது மகளின் மீதான அன்பை சமீபத்திய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார் நடிகர் விஜய் ஆண்டனி.